ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். விஜய்க்கு எல்லா உண்மையும் தெரிய வரப்ப தன்னோட அக்காவை பயங்கரமாக திட்டுவார். ஸோ பயங்கர கோபத்தை அவங்க அக்கா மேலே வெளிப்படுத்துவார். நீ இவ்வளோ கேவலமான கேரக்டரா, உன்னை பேச்ச அப்படின்ற நிலையில வந்து விஜயோட கோபத்தை கண்டிப்பாக நம்மளால் பார்க்க முடியும். ராஜேஸ்வரி தான் தலையிலே மண்ணள்ளி போட்டுக்கிட்டாங்க அப்படின்றது நீங்களும் நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ ஹீரோயினை கோயிலை வச்சு ஓப்பன் சேலஞ்சாக பிரிக்கிறேன்ட்டு அங்கே இருக்க சாமி சிலையை இவங்க தில்லுமுள்ளு வேலை பண்ணி நம்ம ஹீரோயினை மாட்டிடணும்னு நினச்சாங்க. ஆனால் நம்ம ஹீரோயின் எல்லாரும் விட்டதுக்கப்புறம் கடவுள் என்ன நினைக்கிறாரோ நடக்கட்டும் அப்படின்ற நிலையில் எல்லா உதை அடிகளை எல்லாத்தையும் தாங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கான ஆதாரம் வந்து அழகாக போலீஸ் கையில் சிக்னேச்சர்ந்தாங்க சொல்லணும். நம்ம ஹீரோவோ யாருமே அதுக்காக வந்து போராடவே இல்லை. ஸோ இதுதான் நம்ம ஹீரோயினுக்கு கடவுள் வந்து ஒரு பிளஸிங் இருக்குது அப்படின்ற நிலையில் சொல்லணும். ஸோ அந்த வகையில் போலீஸ்க்கு உண்மை தெரிஞ்சோன்னு தான் விஜய்க்கு அந்த உண்மை தெரிய வருது. அப்போ அவர் வந்து ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறாரு. சார், நம்ம உள்ளே அவர் நினச்சோம், ஆனால் நம்ம வந்து அவளுக்கு நிற்கவே இல்லையே அப்படின்ற நிலையில் வந்து அவர் வந்து பேசுகிறாரு போலீஸ்கிட்ட. அதுக்கப்புறம் செம கோவத்தில் சொல்லுடா, எதுக்குடா என் ஒய்ஃப் மேலே அந்த என் ஒய்ஃப் பேக்கில் அந்த சிலையை வச்ச, யார் வைக்க சொன்னா, என்ன நடந்தது சொல்லுல, உன்னை கொன்னிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிற விதத்தில் போலீஸும் விஜயும் கேட்டோன்னே வேற வழியே கிடையாது, அவனை காப்பாற்றிக்கிட்டாகணும், அதனால எல்லாமே ராஜேஸ்வரி மேடம் சொல்லி தான் செஞ்சேன் அப்படின்ற நிலையில் சொல்லிடுறாங்க. இந்த இடத்துல ரஞ்சிதா நான் எதுவும் பண்ணலமாமா, எல்லாமே வந்து பெரியம்மா தான் பண்ணாங்க அப்படின்ற நிலையில் நம்ம ரஞ்சிதா உதவிக்குவாங்க. ஏன்னா எப்பேற்பட்ட ஆள் ரஞ்சிதான்னு நல்லாவே தெரியும். அவங்க மாமா கிட்ட நல்ல பேர் வாங்கறதுக்காக யாரை வேணால் வச்சுப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை யாரையாக இருந்தாலும் கழட்டிடுவாங்க. இதில் ராஜேஸ்வரி கொஞ்சம் லைட்டாக தெரிஞ்சாலும் இந்த இடத்துல தனியாக மாட்டிகிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். என்னக்கா இதெல்லாம், நீ எல்லாம் ஒரு அக்காவா, வீட்டில் ஒரு பெரிய மனுஷி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இப்படி ஒரு கேவலமான வேலையை பார்த்துருக்க, குடும்ப கௌரவம் கௌரவம்னு சொன்ன இன்னைக்கு பாரு கேவலப்பட்டு சிலை திருட்டு கேஸில் இப்போ நீ உள்ளே போக போகிற, உனக்கு சந்தோஷமா, இப்படியா கேவலமாக நடந்துப்ப, நீ எல்லாம் என்ன தான் ஒரு பெரிய மனுஷியோ தெரியல, உன் பேச்சை கேட்டுக்கிட்டு அவளை நான் அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தியிருக்கேன், அவளுக்காக நான் எந்த இடத்துலையுமே நிற்கவே இல்லை, எல்லாமே வந்து உன்னால தான், நான் உன்னை சொல்லி என்ன பிரயோஜனம் பண்ணுறது, எனக்கு அறிவு இல்லைல்ல, நீ எல்லா ஆட்டத்தையும் என்னை வச்சு நல்லா யூஸ் பண்ணிக்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்காவை அவ்வளோ ஆத்திரமாக கோவமாக கழுத்தை பிடிச்சி நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வச்சு செய்ய தான் போகிறாரு. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.